எந்தன் பாடல் உந்தன் மனதின் ஊடலை விரட்டுமடி. கேளடி காதலியே உன் செவி வாசலே என் பாட்டுக்கு சொர்க்கவாசல் ஆனதடி. நேற்று இன்று நாளை என்ற முக்காலத்திலும் உனக்காக பாடுவேன். திகட்டும் தேனும் என் பாடலில் திகட்டாத தேவலோக அமுதமாகிடும். காதலியே உந்தன் கோபம் என் காதலுக்கு மேலும் தூபம் போட்டது. உந்தன் பிரிவு என்பது என் மனதின் சரிவு என்பதை உண்டாக்கியது. கடிதத்தை உந்தன் தோழியிடம் தூதுவிட்டேன். நீ சுக்கு சுக்காய் அதை கிழித்த நேரம் என் மனம் என்னை மக்கு மக்கு என்று எதிரொலித்தது. சுக்காய் நான் காய்ந்தாலும் என்னையே உன் காதல் மருந்தாக்குவேன். உந்தன் விழி கொதித்தது எரிமலையாய். அந்த எரிமலை குழம்பில் என்னை நீந்திட வைத்தாய். என் காதல் சாதனைக்காக எரிமலை ஆற்றிலும் நீந்துகிறேன். கருகிப் போகாது கரையேறி உந்தன் மனமலையின் உச்சிக்கே ஏறிடுவேன்.